எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு. இப்போது நம்ம அன்பர் ஒருத்தர் வந்து நம்ம யூடியூப் சேனலில் ஒரு கமெண்ட் போட்டிருந்தாரு. இந்த மாதிரி குரு வந்து கண்டிப்பாக முக்கியம் தியானம் செய்கிறதுக்கு, குரு இல்லாமல் தியானம் செய்யக்கூடாதுன்ட்டு நீங்கள் நிறைய சொல்லியிருக்கீங்க. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைன்னா, நாங்கள்லாம் வெளிநாட்டில் இருக்கோம். இங்கே வந்து இந்தியாவில் இருக்கிற மாதிரி, தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி குருமார்கள் இல்லை. அப்படி இருக்கும்பொழுது நாங்கள் எப்படி இந்த தியான பயிற்சி செய்கிறது, எங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குன்னு கேட்டாங்க. ஸோ இதை பற்றி தெளிவாக நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். முழுசாக பாருங்கள்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து கிட்டத்தட்ட ஒரு 60-70 வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே ஓரளவுக்கு தெளிவு கிடைக்க ஆரம்பிக்கும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி கேள்விகள் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க. ஸோ நாங்களும் வந்து உங்கள் கேள்விகளுக்கு முடிஞ்ச வரைக்கும் பதில் கொடுக்க பார்க்குறோம். பௌர்ணமி பௌர்ணமி அப்போ வந்து நம்ம சிவசூத்ராவில் உபதேசம் கொடுத்துட்டு இருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா அட்ரஸ்ஸு, location எல்லாம் போட்டிருக்கோம். அதே மாதிரி இங்கே கீழே ஃபோன் நம்பர் வரும். இப்போ இந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து எப்போ வரணும் உபதேசம் வாங்குறதுக்கு, இந்த தீட்சை வாங்குறதுக்கு எப்போ வரணுன்ட்டு கேட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு தெளிவான பதில்கள் கொடுப்பாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நண்பர் வந்து என்ன கேட்டிருந்தாருன்னா, நாங்கள்லாம் வெளிநாட்டில் இருக்கிறோம் நிறைய பேர், ஆனால் வந்து எங்களுக்கும் இந்த தியானத்தை பற்றி ரொம்ப ஆர்வம் இருக்குது, நிறைய வீடியோ பார்க்குறோம், பண்ணணும்னு ஆர்வம் இருக்குது, எப்படி நாங்கள் பண்ணுறது, குரு இல்லாமல் பண்ணலாமா, குரு இருந்து தான் பண்ணணுமா கண்டிப்பாக அன்ட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு கண்டிப்பாக குருன்றது இருக்கணும். சில தியான பயிற்சி முறைகள் இருக்குது, அதுக்கு குரு அவசியம் இல்லை, அதெல்லாம் ரொம்ப பேசிக். ஆனால் உயர்நிலை தியான பயிற்சிகளுக்கு கண்டிப்பாக வந்து குரு இருக்கணும். இப்போது சில எளிமையான தியான பயிற்சிகள் இருக்குது, அதை பற்றி சொல்கிறேன். ஸோ உங்களுக்கே வந்து அதை கேட்க கொஞ்சம் தெளிவு கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் தியானமே பண்ணதில்லை, ஸோ இது வரைக்கும் தியான பயிற்சின்னா என்னதுன்னு தெரியாமல் இருந்ததுன்னா, இதுக்கு முன்னாடியே நிறைய சொல்லியிருக்காங்க. ஒரு கம்ஃபர்டபுள் பிளேஸில் கம்ஃபர்டபுளாக வந்து உட்காந்துக்கோங்க. முடிஞ்சால் கீழே உட்கார்றதா இருந்தால் பெட்டர். கீழே ஒரு துணியை போட்டுக்கிட்டு அது மேலே உட்காருங்க. செவுத்துல சாஞ்சி உட்காரக்கூடாது. நார்மலாக உட்காந்துக்கிட்டு கண்ணை மூடிட்டு பேசிக் புருவ மத்திய தியானம் வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. ஸோ இந்த தியானம் முறை வந்து குறைஞ்சது ஒரு 6 மாதம் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ள அந்த தேடல் வந்து உருவாக ஆரம்பிக்கும். ஸோ இந்த தேடல் உருவாக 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 ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், நீங்கள் உங்களுடைய மெய் குரு யாரோ, உங்கள் ஆன்மாக்கு அடுத்த நிலையில் இருக்கிற அந்த மெய் குரு யாரோ, அந்த குருவை நோக்கி உங்கள் ஆன்மா பயணிக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்கள் மனம் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும்னா, உங்கள் குருவை தேடி, இல்லை குரு உங்கள் குரு உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். ஏதோ ஒரு விதத்தில் ஒரு கனெக்ட் வந்து கிரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த 6 மாத காலம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப ஈடுபாடாக பண்ணணும். ஒரு காலைல அரை மணி நேரம் உட்காரன்னா அரை மணி நேரம் ரிலீஜியஸாக அதில் வந்து கம்ப்ளீட்டாக ஃபோக்கஸ் பண்ணி போகணும். ஏதோ நான் உட்காடுறேன், ஒரு பக்கம் சாங்ஸ் ஓடிக்கிட்டு இருக்குது, ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க, நான் சும்மா உட்காரணுமே உட்காடுறேன்னா அந்த மாதிரி உட்காந்தாலும் கண்டிப்பாக உங்கள் தேடல் உண்மையாக இருக்கணும். அந்த உண்மையான தேடல்னு சொல்லுவோம் தெரியுங்களா? ஸோ அந்த உண்மையான தேடல் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த பாதையில் வந்து வழி கிடைக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ஏற்ற தியான பயிற்சி வந்து உங்களுக்கு உங்களை தேடியே வர ஆரம்பிக்கும். இது வந்து நான் சும்மா சொல்கிறேன்னு இல்லை, இதை வந்து நிறைய பேர் பயிற்சி பண்ணி அந்த அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பயிற்சி பண்ணி பாருங்க. அதே உயர்நிலை தியான பயிற்சிகளுக்கு போகணும்னா கண்டிப்பாக குரு இருக்கணும். இந்த பாட்டில் அழகா சொல்றாரு பாருங்க, கரு இருந்த வாசலால்.
கருகிருந்த வாசலால் கலங்குகின்ற ஊமைகாள் உருகிருந்து சொன்ன வார்த்தை குறித்து நோக்க வல்லிரேல். உருகிலங்கு மேனியாகி உம்பராகி நின்ற நீர் திருகிலங்கு மேனியாகச் சென்று கூடலாகும்.
ஸோ இந்த பாட்டில் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நம்ம கருவறையில இருந்து அந்த வாசல் வழியா பிறந்து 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 இங்க இந்த பூமியில கலங்கி இருந்து கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதே குரு சொல்றத கொஞ்சம் கேளுங்க, குரு சொல்றத கொஞ்சம் உற்று கேட்டு அவங்க சொல்ற வழியில நீங்க நடக்க ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க மேல்நிலை அடையலாம். பேரண்ட நாயனார் இறைவன் இருக்கிற நிலைக்கு வந்துட்டு நீங்க போயிடலாம் சீக்கிரமான்ட்டு. அதை தான் வந்து இந்த பாட்டு, சிவவாக்கியர் பாட்டு, அவ்வளோ அழகான பாட்டு. ஸோ அதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மேல்நிலை தியானத்துக்கு போகும்போது இல்லை உயர்ந்த தியானம், அதுலேயே தியானத்தில் வந்து ஒரு கடினமான ஒரு பயிற்சிகள் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த கடினமான பயிற்சிகளுக்கு போகணும்னா கட்டாயம் குரு அவசியம். ஸோ அப்படி அந்த தியானங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த பேசிக் தியானத்தை குறைந்தது ஒரு 6 மாசத்துலேருந்து 1 வருடம் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே உங்களுக்கு நிறைய தெளிவு கிடைக்க ஆரம்பிச்சிடும். தியானம்னா குரு தான் இருக்கணும். ஆமாம், குரு தான் இருக்கணும், இதுல எந்த சந்தேகமுமே இல்லை. ஆனால் சில தியானங்கள் ரொம்ப எளிமையானதுக்கு முன்னு உட்காந்து கண்ணை மூடிட்டு புருவ மத்திய பார்க்கலாம், இல்லையா கண்ணை மட்டும் உங்கள் மூச்சு மட்டும் கவனிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
அதில் உங்களுக்கு அமைதி கிடைக்க ஆரம்பிக்கும். ஆட்டோமேட்டிக்காக அதுலேருந்து நீங்கள் வந்து உயர்நிலை தியானத்துக்கு ஒரு வருடமோ 2 வருடமோ ஒரு காலம் போயிட்டு உங்களுக்கு சூழ்நிலைகள் ஆட்டோமேட்டிக்காக அமைந்து வர ஆரம்பிக்கும். நீங்கள் குரு இல்லையேன்னு கலங்கப்படவே தேவையில்லை. நம்ம குரு இல்லையே, நம்ம குரு கிட்ட போய் கற்றுக்க முடியாது, அதெல்லாம் கவலையே படாது. நீங்கள் ஒரு வருடம் 2 வருடம் இந்த ரிலீஜியஸாக உங்கள் தேடல் இருந்ததுன்னா அந்த பிரபஞ்ச சக்தி வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த சூழ்நிலைகளை அமைச்சு தந்து ஒரு நல்ல குருவை உங்களுக்கு காமிச்சிடும். இது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா எனக்கெல்லாம் அப்படிதான் நடந்திருக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் பயிற்சி பண்ணணுமே தவிர்த்து குரு இல்லை குரு இல்லைன்ட்டு பயிற்சியிலேயே உட்காராம இருக்கிறது வந்து மிக மிக தவறு. இதில் வந்து அடுத்தது நிறைய தவறு பண்ணுறது என்னன்னா வந்து நான் வந்து தியானம் கற்றுக்கிறேன், யூடியூப்பில் பார்க்குறேன், இதில் பார்க்குறேன், அதில் பார்க்குறேன், நானே செய்ய கற்றுக்கிட்டேன். ஏன் வந்து இந்த யூடியூப்லலாம் பார்த்து பண்ணக்கூடாதுன்னு மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், எல்லாருக்கிட்டையுமே சொல்லிக்கிட்டே இருக்கேன். யூடியூப்பில் பார்த்து சொல்லித்தர பயிற்சிகளை சத்தியமாக பண்ணவே கூடாது. ஏன்னா இதில் ஏதேனும் தவறுகள் நடந்ததுன்னா பேசிக் மெடிடேஷனில் ஒன்றும் பெரிய பிரச்சனை வராது. பட் அதை விட மற்ற மெடிடேஷன் மெத்தட்ஸ் எல்லாம் அவங்க சொல்லித்தரதை பார்த்து யூடியூப்லேயே நம்ம பண்ணோம்னா சில உடலில் வந்து சில மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். அது ப்ராப்பராக ஒரு குரு கிட்ட இருந்து நீங்கள் கற்றுக்கும் பொழுது அந்த மாற்றங்கள் என்னன்ட்டு குருவுக்கு தெரியும். அதை என்ன சரி பண்ணணுமா, என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், கரெக்டாக போகிறது தவறாக போகிறதுன்னு சொல்லுவாங்க. இதே நீங்கள் யூடியூப்ல மட்டும் பார்த்து கற்றுக்கிறதா இருந்ததுன்னா அந்த மாற்றங்கள் உங்களால் கண்டுபிடிக்க முடியலைன்னா அது தேவையில்லாத ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் முடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக பிரச்சனை ஆகும்னு சொல்லலை நான், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுக்காக தான் நான் என்ன சொல்லுவேன்னா, யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிறத தவிர்த்துடுங்க. பட் பேசிக் மெடிடேஷன்ஸில் பண்ணுறதுல பெரிய தவறு எதுவும் இல்லை. உட்காந்துக்கிட்டு புருவ மத்தி பார்க்குறது இல்லைன்னா உட்காந்துக்கிட்டு உங்கள் மூச்சு மட்டும் கவனிங்க. முதிரையில் வச்சுக்கோங்க, கம்ஃபர்டபுளாக உட்காருங்க. உட்காந்துட்டு அரை மணி நேரம் முடியுதா, ஒரு மணி நேரம் முடியுதா, ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் தொடர்ந்து ஒரு 6 months to 2 years நீங்கள் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தியான பயிற்சி தேவையோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரும். ஆனால் நம்ம எல்லாம் பண்ணுறத பெரிய தப்பு என்ன தெரியுமா? எனக்கு நேரம் இல்லை, எனக்கு வந்துட்டு டைம் பத்தலை, எனக்கு நிறைய வேலை இருக்குது, அதெல்லாம் தான் நம்ம இப்போ தப்பு பண்ணுறோம். பட் அது எல்லாத்தையும் ஓரமாக கட்டி வைங்க. இன்னைக்கு செய்யலைன்னா என்றைக்குமே செய்ய முடியாது. இன்னைக்கு ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கலைன்னா என்றைக்குமே இந்த மாதிரி விஷயங்களை ஆரம்பிக்க முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம்னா, நாளையிலேருந்தே குரு இல்லைன்னு கவலைப்படாதீங்க. பேசிக் மெடிடேஷன் உட்காந்துக்கிட்டு கண்ணை மூடிட்டு நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கு நேரம்ன்றது இல்லவே இல்லை. சில தியான பயிற்சிகளுக்கு கிளம்புற எழுந்து 5 மணிக்கு உட்காரணும், இல்லை பிரம்ம முகூர்த்தத்தில் உட்காரணும் எல்லாம் சொல்லுவாங்க. இதுக்கு உட்காந்தா நல்லது. முடியலைன்னா உங்கள் கம்ஃபர்டபுள் டைமில் நீங்கள் இருந்து உட்காந்து இதை டெய்லி ஒரு start with 25 minutes, start with 20 minutes போதும். ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இதை அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணி எவ்வளோ நேரம் உங்களால் 30 மினிட்ஸ் எடுத்துட்டு போக முடியுதா ஓகே.
40 மினிட்ஸ் எடுத்துகிட்டு போக முடியுதா? ஓகே. ஆனால் இது ரொம்ப முக்கியம் என்னென்னா, உக்காந்து இப்போ டைம் பார்த்துட்டு ஓகே டைம் இப்போ 9:30 மணி, நான் உட்காடுறேன், உட்காந்துட்டு கண்ணை மூடிட்டு ஓகே மறுபடியும் கண்ணு திறந்து பார்க்கும்போது 9:50 இருந்ததுன்னா 20 மினிட்ஸ் பண்ணிட்டேன்னு கணக்கு இல்லை. எவ்வளோ நிமிஷம் எவ்வளோ நேரம் உங்களால் மனம்ல எண்ணம் ஓட்டம் இல்லாமல் இருக்க முடியும்? ஸ்டார்டிங்கில் பயங்கரமாக எண்ண ஓட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆக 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 2 மாதம் 3 மாதம் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணங்கள் வந்து கவுண்ட்ஸ் கம்மியாக ஆரம்பிக்கும், வர எண்ணங்கள் கம்மியாகும். அந்த டீப் இதுக்கு போவீங்க. உட்காரும் போது ஒரு வேண்டுதலை வச்சுட்டு உட்காருங்க. குரு நீங்கள் எங்களுக்கு எனக்கு வந்து எனக்கு என்னுடைய குரு எனக்கு நான் பார்க்கணும், எனக்கு கிடைக்கணும், அவங்கக்கிட்ட நான் உபதேசம் வாங்கணுன்ற ஒரு வேண்டுதலை வச்சுட்டு உட்காருங்க. கண்டிப்பாக உங்கள் குரு உங்களை தேடி வருவார். நீங்கள் குரு இல்லையேன்னு கவலைப்பட்ட காலமெல்லாம் போயிட்டு உங்கள் குரு உங்களை தேடி உங்களுக்காக கண்டிப்பாக வருவார். எனக்கெல்லாம் என் குரு வந்து தேடி வந்தார். நான் என்னுடைய அனுபவம் இது. அதனால கண்டிப்பாக உங்கள் குரு உங்களை தேடி கட்டாயம் வருவார், இது நிச்சயம். அதனால கவலையே படாதீங்க. வெளிநாட்டில் இருந்தாலும் எந்த ஊர்ல இருந்தாலும் கவலைப்படாதீங்க. தைரியமாக உட்காந்துக்கிட்டு பேசிக் மெடிடேஷனை பண்ண இன்னிலிருந்து ஆரம்பிங்க. உங்களுக்குள்ள பெரிய மாற்றங்கள் வர்றதை நீங்களே பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பாக போடுங்க, மெடிடேஷன் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு. அன்பே சிவம், மனமே குரு. ஆத்மா வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.